என் தங்க பிள்ளையே, உன் கண்களுக்கு இந்த கருப்பன் தெரிகிறேன் என்றால் நிச்சயமாக வாழ்க்கை என்பது என்ன என்பதனை இப்போது நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு புண்ணியத்தின் அடிப்படையில்தான் தெய்வங்களின் அன்பினை நீ பெற்றிருக்கின்றாய். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய முன்னோர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் செய்த புண்ணியத்தாலேயே உனக்கு இத்தனை நன்மைகளும் கிடைக்கிறது. ஆனாலும் அது சில சோதனைகளின் அடிப்படையில் மட்டுமே உனக்கு நன்மை பயப்பதாக இருக்கிறது. தெய்வம் உனக்கு உதவி செய்ய வருவதை நீ சர்வசாதாரணமாகவெல்லாம் நினைத்து விடாதே. அத்தனை சுலபமாக யாருக்கும் தெய்வத்தின் உதவி, தெய்வத்தின் கடைக்கண் பார்வை கிடைத்து விடாது. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உடனடியாக நடத்தி கொடுத்துவிட வேண்டும் என்று நினைத்தாலும் உன் அருகில் இருப்பவர்களுடைய பொறாமையும் அவர்களின் பார்வையும் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அமைதிப்படுத்தும். தெய்வத்தின் உண்மையான அன்பினை உணர்ந்து நீயாக ஒரு அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்டு அதை உடனடியாக பெற்றுக்கொண்ட பிறகு அதை நினைத்து கண்ணீர் வடித்து விடக்கூடாது. என் தங்கமே, என்னாலும் உனக்கு காவலாக இருக்கின்ற இந்த கருப்பன் ஒரு விளையாட்டுக்காரன். என் தங்கமே, இதுதான் வேண்டும், இப்படித்தான் வேண்டும் என்று அடம் பிடித்து ஒரு விஷயத்தை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறாய் என்றால், ஒருவேளை அந்த விஷயம் பின்னாளில் உனக்கு சரியில்லாமல் சென்றுவிட்டது என்றவுடன் என் குழந்தை நீ இந்த அப்பனிடம் வந்து என்ன சொல்வாய் தெரியுமா? அப்பா கருப்பா, நான் தான் உன்னிடத்தில் கேட்டேன், நான் தான் உன் முன்னால் கண்ணீர் சிந்தினேன், இதை வேண்டும் என்று அடம் பிடித்தேன், நீயும் எனக்கு உடனடியாக கொடுத்தாயே, இப்பொழுது எனக்கு அது சரியாக இல்லையே, நான் என்ன செய்வது? எனக்கு இந்த நேரத்தில் இந்த கஷ்டத்தில் நீ கை கொடுக்காமல் வேடிக்கை பார்க்கின்றாயே என்று கண்ணீர் விட்டு அழுவதில் ஒரு பயனும் இல்லை. அன்று நான் செய்தது தவறாக இருந்தாலும் அதை உணர்த்தி எனக்கு அதை தராமல் விட்டிருக்கலாமே, ஒரு சில நாட்கள் வேண்டுமானால் கண்ணீர் விட்டு கதறி பின் அதை மறந்து என் வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டு சென்றிருப்பேனே என்று சொல்ல நினைப்பதும் மனம் குமுறுவதும் புரியாமல் இல்லை. என் குழந்தையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் எந்த ஒரு வேண்டுதலையும் தெய்வத்திடம் வைக்கும்போது எனக்கு இதை கொடுங்கள் என்று நீ உத்தரவிடக்கூடாது. அதற்கு சரிவரும் என்றால் மட்டும் செய். நீ எனக்கு செய்து கொடுத்தாகவில்லை என்றாலும் சூழ்நிலையை வைத்து சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நடத்துவது உனக்கான மனநிறைவை கொடுக்கப் போகிறது. பிரச்சனை மிகுந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களில் இருந்து மீட்டு வந்தேனே, இந்த கருப்பனின் துணையோடு இனி எல்லா நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்வாய். இத்தனை காலமும் எதனால் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்காமல் போனதும் அதை நினைத்து நீ வருந்தாதே. காரணம் எதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு என் பிள்ளையே, இனி நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை, சந்தோஷமான விஷயங்களை நீ வரவேற்பதற்கு தயாராக இரு என் தங்கமே. என்றென்றும் உன் வாழ்க்கையில் நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். எந்த நேரத்தில் எல்லாம் என் குழந்தை நீ இந்த அப்பனை தேடி வந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். இக்கட்டான நேரத்தில் மட்டுமே நீ என்னை வந்து பார்க்கிறாய். நீ உன் வாழ்க்கையில் இழந்தது எல்லாம் என் மூலமாக திரும்ப கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வழியில் உனக்கு இந்த கருப்பன் உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கு நான் காவலாக நின்று உன் பிரச்சனைகளினால் ஏற்படக்கூடிய அத்தனை ஆபத்துகளிலும் உன்னை காத்து வருகிறேன் என்பதை மறந்து விடாதே. இனிமேலும் உன் வாழ்க்கை முழுவதும் நான் உனக்கு தர நினைக்கின்ற மகிழ்ச்சியை எல்லாம் நீ தவறு விட்டு விடாதே. உனக்கு வரும் சோதனைகள் எல்லாம் என்னுடையதுதான். உன் குடும்பத்தில் சிலர் செய்யும் தவறுகளை மன்னித்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்ற வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதை இல்லை என்று ஒரு நாளும் உன் அப்பன் நான் மறுக்கவில்லை. என் குழந்தைக்கு இது படித்தான் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது இந்த கஷ்டங்களை உன்னால் நிச்சயமாக தாண்டி வர முடியும். இந்த மன வலிமையை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன்.
சில நேரங்களில் அதை மறந்து எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்கள் என்று உன்னால் அதை சொல்லிவிடவும் முடியாது, வாய்விட்டு சொல்ல முடியாத அளவிற்கு தான் நான் உனக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கிறது என்றால் என் குழந்தையே, நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் கண்களுக்கு இந்த கருப்பன் தெரிகிறேன் என்றால் நிச்சயமாக வாழ்க்கை என்பது என்ன, கடவுளின் கண் பார்வையினால் என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் தெய்வங்களின் அன்பினை உன் முன்னோர் செய்த புண்ணியங்களினால் நீ பெற்று இருக்கின்றாய். உன்னிடம் உள்ள சில குணங்கள் தெய்வத்திற்கும் பிடித்திருக்கிறது. செல்ல பிள்ளை அம்மா, நீ செல்ல பிள்ளை. தெய்வம் உனக்கு உதவி செய்ய வருவதை நீ சர்வசாதாரணமாகவெல்லாம் நினைத்து விடாதே. எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு. அத்தனை சுலபமாக யாருக்கும் தெய்வத்தின் உதவி கிடைத்து விடாது. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உடனடியாக நடத்தி கொடுத்து விட வேண்டும் என நினைக்கிறது. ஆனாலும் உனக்கு அருகில் இருப்பவர்களின் பொறாமையும் பார்வையும் போட்டியும் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அமைதியோடு இருக்கிறது. தெய்வத்தின் உண்மையான அன்பினை உணர்ந்து நீயாக அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்டு உடனடியாக என் கைகளில் இருந்து பெற்றுக்கொண்ட பிறகு அதை நினைத்து கண்ணீர் வடித்து விடக்கூடாது. என் தங்கமே, என்னாலும் உனக்கு காவலாக மட்டுமே இருக்கின்ற இந்த கருப்பன் ஒரு விளையாட்டுக்காரன். என் தங்கமே, இதுதான் வேண்டும், இப்படித்தான் வேண்டும் என்று அடம்பிடித்து ஒரு விஷயத்தை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறாய். ஒருவேளை நீ கேட்ட அந்த விஷயம் பின்னாளில் உனக்கு சரியில்லாமல் சென்றுவிட்டது என்றவுடன் என் குழந்தை நீ இந்த அப்பனிடம் வந்து என்ன சொல்வாய் தெரியுமா? அப்பனே கருப்பா, நான் தான் உன்னிடத்தில் கேட்டேன், நான் தான் உன் முன்னால் கண்ணீர் சிந்தினேன், இதை வேண்டும் என்று அடம்பிடித்தேன், எனக்கு நீ உடனடியாக கொடுத்தாயே, இப்பொழுது அது எனக்கு சரியாக இல்லையே, நான் என்ன செய்வது? எனக்கு நீ இந்த நேரத்தில் இந்த கஷ்டத்தில் கை கொடுக்காமல் நீயும் வேடிக்கை பார்க்கின்றாயே, என்று அழக்கூடிய சூழ்நிலை வருவதற்கும் வாய்ப்புள்ளது. அன்று நான் செய்தது தவறாக இருந்தாலும் அதை உணர்த்தி எனக்கு அதை தராமல் விட்டிருக்கலாமே. ஒரு சில நாட்கள் வேண்டுமானால் கண்ணீர் விட்டு கதறியிருப்பேன். அதன் பிறகு அதை மறந்து என் வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டு சென்றிருப்பேன் என்று சொல்ல நினைப்பதும் மனம் குமுறுவதும் எனக்கு புரியாமல் இல்லை. என் குழந்தையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் எந்த ஒரு வேண்டுதலையும் தெய்வத்திடம் வைக்கும் பொழுது எனக்கு இதை கொடுங்கள் என்று நீ உத்தரவிடக்கூடாது. அதற்கு சரியாக வரும் என்றால் மட்டுமே செய்ய வேண்டும். நீ எனக்கு செய்து கொடுத்தாகவில்லை என்றாலும் இருக்கின்ற சூழ்நிலையை வைத்து சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நடத்துவது உனக்கான மனநிறைவை கொடுக்கப் போகிறது. பிரச்சனை மிகுந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களில் இருந்து நான் உன்னை மீட்டு வந்தேனே. இந்த கருப்பனின் துணையோடு இனி எல்லா நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்வாய். இத்தனை காலமும் எதனால் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்காமல் போனதும் அதை நீ வருத்தாதே. காரணம் எதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு என் பிள்ளையே, இனி நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை, சந்தோஷமான விஷயங்களை நீ வரவேற்பதற்கு தயாராக இரு என் தங்கமே. இந்த கருப்பன் என்றென்றும் உன் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். எந்த நேரத்தில் எல்லாம் என் குழந்தையே நீ இந்த அப்பனை தேடி வந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். இக்கட்டான நேரத்தில் என் இருப்பிடத்திற்கு வந்து உன் வாழ்க்கையில் இழந்தது இழக்கப் போகிறது என்று கண்ணீர் சிந்துகிறாய். நானும் ஏதாவது ஒரு வழியில் உனக்கு உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு நான் காவலாக நின்று உன் பிரச்சனைகளினால் ஏற்படக்கூடிய அத்தனை ஆபத்துகளிலும் இருந்து உன்னை காத்து வருகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேலும் உன் வாழ்க்கை முழுவதும் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தவற விட்டு விடாதே. உனக்கு வரும் சோதனைகள் எல்லாம் என்னுடையதுதான்.
உன் குடும்பத்தில் சிலர் செய்யும் தவறுகளை மன்னித்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்ற வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதை இல்லை என்று ஒரு நாளும் உன் அப்பன் மறுக்கவில்லை. என் குழந்தைக்கு இதுபடித்தான் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது இந்த கஷ்டங்களை உன்னால் நிச்சயமாக தாண்டி வர முடியும். இந்த கஷ்டங்களை தாங்குவதற்காக அனைத்து மன வலிமையையும் நான் கொடுத்திருக்கிறேன். சில நேரங்களில் என்னையும் மறந்து அதையும் மறந்து எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்கள் தாங்க முடியவில்லையே கருப்பா, உனக்கு கண் இருக்கிறதா? நீ கதறுவது எனக்கு கேட்கிறது. வாய்விட்டு சொல்லவும் வாய்விட்டு சொல்லவும் முடியாமல் நீ தவிப்பது எனக்கு புரிகிறது. என் குழந்தையே, நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் உன் மனதில் குழப்பங்களை சுமந்து கொண்டு குடும்ப உறவுகளை தள்ளிவிடாதே. என்ன நடந்தாலும் அது உன்னை சுற்றி வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக மன நிறைவு கிடைக்க இருக்கிறது. என் குழந்தை என்பதற்காக இந்த நேரத்தில் உன் கைகளில் எல்லாவற்றையும் கொடுக்க மாட்டேன். இதுதான் உண்மையும் கூட. நான் என் பிள்ளையை எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு கடந்த பின்தான் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இதுதான் பிரபஞ்ச விதி. அதன்படிதான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. வாழ்க்கையை பற்றிய தெளிவு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் நடப்பது எதுவுமே உனக்கு கடினமாக தோன்றாது. இன்னமும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ நின்று கொண்டிருப்பாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்த நினைத்தால் அது உன்னால் அன்றி வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய துயரத்திற்கு நீயே காரணமாக இருக்கிறாய். கருப்பனை நம்ப மறுக்கிறாய். எப்பொழுதெல்லாம் நீ காயப்படுகிறாயோ அப்பொழுதெல்லாம் இந்த கருப்பனை நீ மறந்து விட்டாய் என்று அர்த்தம் கொள். இந்த கருப்பனை உன்னுடைய கஷ்ட காலங்களில் நினைத்துக்கொள். கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நல்லதையே நடத்தி காட்டுவான். நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்களை எண்ணி வேதனைப்படுகின்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை எப்பொழுதும் கொடுக்க மாட்டேன். இதுதான் உண்மையும் பிரபஞ்ச விதியும் கூட. என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையும் நீ எதிர்கொண்டு தோல்விகளை கடந்து பின்தான் வெற்றியை பெற வேண்டும் என்ற நினைக்கின்றேன். அதன்படிதான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும் என்பதை புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையை பற்றிய தெரிவு உனக்கு இருந்துவிட்டால் நடப்பது எதுவுமே உனக்கு கடினமாக தோன்றாது. இன்னமும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ நின்று கொண்டிருப்பாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்த நினைத்தால் அது உன்னால் அன்றி வேறு யாராலும் கிடையாது. உன்னுடைய துயரத்திற்கு நீயே காரணமாக இருக்கிறாய். உன் மனது ஒரு கஷ்டத்தை ஏற்க தயாராகிவிட்டால் அது உன்னை எளிதாக வந்து சேர்ந்துவிடும். நல்லதை பற்றி நினைத்து கொண்டிருப்பாயானால் என் குலத்திற்கு நல்லது மட்டுமே நிச்சயமாக நடக்கும். கஷ்டங்களை எண்ணி வேதனைப்படாமல் வருகின்ற சந்தோஷத்தை எண்ணிப்பார். இனி மகிழ்ச்சியோடு என்றும் உனக்கானதை உன்னை தேடி வரச் செய்ய வேண்டியது இந்த கருப்பனின் பொறுப்பாகும். அப்பன் ஒரு நாளும் தன்னுடைய கடமையிலிருந்து விலகிவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் தள்ளி நிற்க மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு தரவிருக்கின்ற பரிசை கொடுத்து உன் சந்ததிக்கும் நான் காவலாக இருப்பேன். உன்னை விட்டு நான் நீங்க மாட்டேன். உன் வாழ்க்கையை விட்டு நான் நீங்க மாட்டேன். என் குழந்தையே, சில நேரம் சோதிக்க மட்டுமே ஒதுங்கி நிற்பேன். அப்போதுதான் உனக்கு நல்லது கெட்டது புரிந்து உன் வாழ்க்கையை நீயே பார்த்து கொள்வாய். அப்பொழுதும் உனக்கு உதவி தேவைப்பட்டால் நீ அழைத்த மறுகணமே நான் உன்னை தேடி வந்து விடுவேன் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே, எப்பொழுதும் உன் சந்தோஷத்தை கண்டு மற்றவர்கள் நிச்சயமாக ஏக்கப்பட வேண்டும். அந்த அளவிற்கு நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க என் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.